Welcome to CINI CUTIE FAM. நீங்கள் அனைவரும் நலமுடன் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
மூளையை தின்னும் அமீபா உண்மை தெரியுமா? நம்மோட மூளையை தாக்கி உயிரையே பறிக்கக்கூடிய ஒரு கொடிய உயிரினம் பற்றி பார்க்க போறோம். அதுதான் naegleria fowleri. உலகம் முழுக்க பிரெயின் ஈட்டிங்னு பெயர் பெற்றிருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க நீச்சல் அடிக்கும் முறையிலேயே கவனமா இருப்பீங்க. அமீபா ஒரு மிகச் சிறிய ஒரு செல்லில் உருவான உயிரினம். கண்களால பார்க்க முடியாது. மைக்ரோஸ்கோப் மூலம் மட்டுமே இந்த அமீபாவை பார்க்க முடியும். பல வகையான கண் இருக்கு. ஆனா அவற்றிலேயே மிகவும் ஆபத்தானதுதான் naegleria fowleri. இதுதான் மூளையை குடையக்கூடிய அமீபாயு. இந்த கொடிய அமீபா எங்கு வாழ்கிறது தெரியுமா? சூடான ஏரிகள், குளங்கள், நிலத்தடி நீர், சுத்தம் செய்யப்படாத நீச்சல் குளங்களில் இந்த அமீபா அதிகமா காணப்படும், அதிகமா இருக்கும். வெப்பமான நாடுகளில் குறிப்பா சம்மர் சீசன்ல இந்த அமீபா அதிகமா இருக்கும்.
உடலுக்குள் எப்படி வருகிறது? இது மவுத்துல போனால் பாதிப்பு வராது. ஆனா மூக்கு வழியாக உடலுக்குள் நுழையும் போது அது மூளைக்கே நேரடியாக சென்று தாக்கும். அங்க போய் மூளையின் செல்களை அழிக்க ஆரம்பிக்கும். அந்த நிலைமையை தான் பிரைமரி அமோபிக் மெனிங்கோஎன்சைபாலிட்டிஸ் என்று மருத்துவத்தில் சொல்றாங்க. இது மிக விரைவில் உயிரை பறிக்கும் நோயா மாறிடும். naegleria fowleri தொற்று ஏற்பட்ட உடனே இரண்டு முதல் ஏழு நாட்களுக்குள் அறிகுறிகள் ஆரம்பமாகும். அறிகுறிகள் இரண்டு முதல் ஏழு நாட்களுக்குள் ஆரம்பமாகும். ஆரம்ப நிலை: கடுமையான தலைவலி, காய்ச்சல், வாந்தி, வாந்தி உணர்வு நாசியா, மூக்கடைப்பு அல்லது மூக்குவலி. மத்திய நிலை: கழுத்து இறுக்கம், நெக் ஸ்டிஃப்னஸ், ஒளி பார்த்தால் கண்களில் வலி, போட்டோபோபியா, குழப்பம், நினைவிழப்பு, தலைச் சுழற்சி. கடைசி நிலை: மயக்கம், சோர்வு, கவனக்குறைவு, கோமா. மிகக் குறைந்த காலத்திலேயே மரணம். அதனால் இந்த நோய் மிகவும் ஆபத்தானது. இது வாய் வழியாக குடித்தால் வராது. மூக்கு வழியாகச் சென்றால் மட்டுமே மூளையை தாக்கும். இது ஆபத்தானாலும் நம்மால தடுப்பது சாத்தியம்தான். சுத்தமா பராமரிக்கப்படும் நீச்சல் குளம் மட்டும் பயன்படுத்துங்க. நேத்தி பாட் நேசல் வாஷ் பண்ணும்போது கொதிக்க வைத்த நீர் அல்லது டிஸ்டில்ட் வாட்டர் மட்டும் பயன்படுத்துங்க. ஏரி, குளம் மாதிரி இடங்களில் நீந்தும்போது மூக்குக்குள் நீர் போகாத மாதிரி கவனிக்கவும். குளோரினேட்டட் வாட்டர் தான் பாதுகாப்பானது.
Brain eating amoeba அப்படின்னு கேட்ட உடனே பயப்பட தேவையில்ல. அது அரிதான நோய்தான். ஆனா சுத்தமான நீர், சரியான முன்னெச்சரிக்கை, இதுவே உயிரை காப்பாற்றும். Prevention is better than cure. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you friends. நலமுடன் வாழுங்கள் நண்பர்களே. ஆபத்தை அறிந்தால் அச்சம் குறையும், முன்னெச்சரிக்கை கொண்டால் வாழ்க்கை பாதுகாப்பாகும். நலமுடன் வாழுங்கள் நண்பர்களே.